இன்னைக்கு ஃப்ரீ டிக்கெட்ல உங்க மண்டையே பிச்சுக்கிட்டு எரியிற மாதிரி ஒரு தரமான பேய் படத்தை தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். படத்துல நம்ம ஒண்ணு நினைப்போம், ஆனா திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் இந்த ஒரு படத்தை சைலண்டா கொண்டு போய் கடைசியில ஒரு TWIST வைப்பாங்க பாருங்க. கண்டிப்பா இந்த ஒரு படத்தை மறக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு ஃபேமிலியில இருக்கக்கூடிய ரெண்டு சிஸ்டரை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி மூணுல ரிலீஸ் ஆன A Tale of Two Sisters அப்படிங்கிற இந்த ஒரு படத்தை பார்க்கலாம். கதைக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம ஃப்ரீ டிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு ஹாஸ்பிட்டலை காட்டுறாங்க. ரொம்பவுமே ஒரு வித்தியாசமான பொண்ணை அங்க இருக்கக்கூடிய டாக்டர் முன்னாடி நர்ஸ் உட்கார வைக்கிறாங்க. அங்க உட்கார்ந்திருந்த டாக்டருமே அந்த பொண்ணு கிட்ட நிறைய விஷயத்த பேசுறாரு. உடம்பு எப்படி இருக்கு, இன்னைக்கான நாள் எப்படி போனுச்சு, சரி உன்னை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க அந்த ஒரு பொண்ணுமே எதுவுமே பேசாம இருக்கிறத பார்த்துட்டு நம்ம டாக்டருமே ஒரு போட்டோ எடுத்து காமிக்கிறாரு. இந்த போட்டோல இருக்கிறது யார் தெரியுதா, உன்னோட குடும்பம் தான், உண்மையை சொல்லு உனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஒரு பொண்ணுமே எதுவுமே பேசாம ஒரு இடத்த பார்க்க ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இந்த ஒரு பொண்ணோட அப்பா, அதாவது இந்த ஒரு வீட்டோட ஓனர், அவரோட ஃபேமிலியை கூட்டிட்டு அவரோட சொந்த வீட்டுக்கே வராரு. இன்னும் உள்ளார என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வெளியில வா அப்படின்னு சொன்னதுமே காருக்குள்ள இருந்து ஒரு ரெண்டு பேர் வெளியில வராங்க. இந்த ரெண்டு பேருமே அவனோட சொந்த பொண்ணுங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்ததும் அதுல தங்கச்சிக்காரி சுத்தமா விவரம் தெரியாது போல வெளியில இருக்கக்கூடிய பூவெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அதே போல அக்கா காரியும் வீட்டை சுத்தி வித்தியாசமா பாத்துக்கிட்டு இருக்கும்போது என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல, திடீர்னு இவங்க ரெண்டு பேருமே குண்டு குண்டுன்னு ஓடுறாங்க. எங்க ஓடுறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஆத்தங்கர ஓரமா ரெண்டு பேருமே ஜாலியா உட்கார்ந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க போல. ரொம்பவுமே ஜாலியா இருக்கும் போது வீட்டுல இவங்களை கூப்பிடுற சத்தத்தை கேட்டு இவங்க ரெண்டு பேருமே போறாங்க. அப்படி வீட்டுக்கு போய் பார்க்கும்போது ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா, பரவாயில்ல நீங்க ரெண்டு பேருமே மாறிட்டீங்க, உங்களுக்காக நான் எவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா, என்ன ரெண்டு பேருமே எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இருந்தாலும் பரவாயில்ல நான் சமைச்சு வச்சிருக்கேன் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னதும் நம்ம அக்கா காரிக்கு இந்த ஒரு பொம்பளைய சுத்தமாவே வந்து பிடிக்கல. அதனால அவளோட தங்கச்சியை அந்த ஒரு பொம்பளை கிட்ட பேச விடாம இவங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு பொம்பளை திட்டிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு வந்து போறாங்க. அதுல நம்ம அக்கா காரி அவளோட ரூமுக்கு போயிட்டு அவளோட டைரியும் நோட்டையும் அந்த ஒரு டேபிள்ல வைக்கும் போது அவ கையில வச்சிருக்க மாதிரியே டேபிள்ல ஒரு டைரி இருக்கு. இதே குழப்பத்துல அவ ரூம்ல இருக்கக்கூடிய கபோர்டை திறந்து பாக்குறா. அப்படி திறந்து பார்க்கும்போது அந்த ஒரு கபோர்ட்ல நிறைய Dress இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதே சமயம் இந்த ஒரு பொண்ணோட அப்பா துணிய மடிச்சு வெளியில எடுத்துட்டு வரும்போது இதே மாதிரி ஒரு துணிய இந்த வீட்டுல இருக்கால அந்த ஒரு பொம்பளை வந்து பாத்துருவா. நான் இங்க மடிச்சு வச்சிருக்கேன், யார் இங்க தேவையில்லாம மடிச்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய குப்பை தொட்டிலே அந்த ஒரு துணியை போட்டுறா. அன்னைக்கு நைட் ஆகுது. இந்த ஒரு பொண்ணோட அப்பங்காரனும் யாருக்கிட்டயும் போன்ல இப்போ நீங்க இங்க வந்தா சரி வராது, ஷான்கியும் அவரோட ஒய்ஃபும் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் அன்னைக்கு நைட் டின்னர்ல அங்க இருக்கக்கூடிய எல்லார்கிட்டயும் சொல்றாரு. அதோட இந்த ஒரு வீட்டுல இருக்கிற அந்த ஒரு பொம்பளை வேற யாரும் கிடையாது, இவரோட செகண்ட் ஒய்ஃப் தான். அப்படி பார்க்கையில இவங்க ரெண்டு பேருக்குமே இவங்க சித்தி முறை. இந்த சித்தியோட தம்பியும் தம்பி பொண்டாட்டி தான் வீட்டுக்கு வராங்களாம். பட் அவங்க ரெண்டு பேரும் வரதுமே நம்ம அக்கா காரிக்கு சுத்தமா பிடிக்கல. அந்த ஒரு பையன் கூட எல்லாம் நான் நைட்டு டின்னர் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் நம்ம சித்திக்காரியுமே அவன் ஏதோ ஒரு பையன் இல்ல உன்னோட மாமா அப்படின்னு சொல்லி திட்டுறா. பட் அவன் இந்த ஒரு இடத்த விட்டு கோச்சிக்கிட்டு போயிடுறா. அன்னைக்கு நைட் ஆகுது. நம்ம சித்திக்காரியும் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு பெட்ல ஒரு புக்கை வச்சு படிக்கிற மாதிரி நடிக்கிறா. பட் ஆனா நம்ம அப்பங்கார ரூமுக்கு வந்து இவனுக்குமே என்னாச்சுன்னே தெரியல, ஏதோ ஒரு டென்ஷன்ல ஹால்ல வந்து படுத்துறான். இவன் ஹால்ல படுக்க நம்ம சித்தியை காட்டுறாங்க. சடனா அங்க இருக்கக்கூடிய பெட்ல ஏஞ்சி உட்காந்துட்டு ரொம்பவுமே விசித்திரமா வந்து நடந்துகிட்டு இருக்காங்க.
அதே சமயம் ரூம்ல தூங்கிட்டு இருந்த நம்ம தங்கச்சிக்காரியும் காமிக்கிறாங்க. தங்கச்சிக்காரி ரூம்ல தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ கதவை திறக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. அப்போ அந்த ஒரு கதவுக்கு பின்னாடி யாரோ கையை வச்சு திறக்கிற மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு இவளுமே போர்வையெல்லாம் போட்டு தூங்க பாக்குறா. பட் அந்த ரூம்ல ரொம்பவுமே வித்தியாசமா நடக்கிறத பார்த்துட்டு பயம் தாங்க முடியாம அவங்க அக்கா ரூமுக்கு போறா. தங்கச்சிக்காரி பெட்ல கிடக்கிறத அக்கா பார்த்துட்டு ஏன் இந்த ரூமுக்கு வந்த, அந்த ஒரு பொம்பளை ஏதாச்சும் உன்னை பண்ணாலா, எதா இருந்தாலும் பயப்படாம என்கிட்ட சொல்லு, நான் அவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் நம்ம தங்கச்சிக்காரியுமே இல்ல இல்ல என்னோட ரூமுக்கு வெளியில யாரோ இருந்தாங்க அப்படின்னு சொன்னதும் நம்ம அக்காக்காரியுமே வீட்டுக்கு கீழே போய் பாக்குறா. அப்படி கீழே போய் பார்க்கும்போது ஹால்ல டிவி தனியா ஓடிட்டு இருக்கு. அதோட அவங்க அப்பாவும் ஹால்ல படுத்துறத பார்த்துட்டு போர்வையெல்லாம் இழுத்து போத்தி விடுறா. இவன் இங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறத அவ சித்திக்காரி பாத்துறா. அப்பா தூங்கிட்டு இருக்காரு, ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ற, அவர்கிட்ட ஏதாச்சும் பேசணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் உன் வேலை, உன்னோட புத்தி அப்படிதான் யோசிக்க தோணும், ஆனா நான் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு நம்ம அக்காக்காரியும் ஃப்ரிட்ஜ்ல தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு போகும்போது அந்த ஃப்ரிட்ஜை சுத்தி கெட்ட வடையா அடிக்குது. எங்க இருந்துடா இந்த ஒரு வாடை அடிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிற ஒரு கவரை பிரிச்சு பார்க்கும்போது அந்த கவருக்குள்ள ரெண்டு மீன் துண்டா வெட்டி இருக்கிறத பார்த்துட்டு அதே இடத்துல பயந்து போறா. இங்க ரெண்டு மீனோட தலை மட்டும் இருக்க இங்க சித்திக்காரி காட்டுறாங்க. அவளோட பிஹேவியரே டோட்டலா மாறி இருக்கு. ரூமுக்கு போனதுமே நம்ம அக்கா காரியும் அவளோட தங்கச்சி கிட்ட இந்த வீட்ல அந்த ஒரு பொம்பளையும் வித்தியாசமா இருக்கா, இந்த ஒரு வீடு பார்க்கவும் ரொம்பவுமே வித்தியாசமா இருக்கு, கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் பயப்படவே பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே அன்னைக்கு நைட்டு ஒன்னா தூங்குறாங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம அக்கா காரிக்கு ஒரு பயங்கரமான கனவு வருது. அந்த ஒரு கனவுல அவங்க அம்மா கையில ரத்தத்தோட நம்ம அக்கா காரியை பிடிக்கும் போது சடனா இவளுமே வந்து ஏஞ்சிரா. எழுந்து பார்க்கும்போது கட்டிலுக்கடியில ஒரு வித்தியாசமான உருவம். அந்த உருவம் மெதுவா நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம அக்காக்காரியுமே அந்த ஒரு பேயை பார்த்ததும் இவளை பார்த்ததுமே பெட்டுக்கு மேலேயே அந்த ஒரு பேய் வந்துடும். அப்போ சடனா அந்த ஒரு பேயை காட்டுவாங்க பாருங்க. காலையில ரத்தத்தோட நம்ம அக்காக்காரியை அட்டாக் பண்ண போகும்போது சடனா பெட்ல இருந்து இவ ஏந்திரிக்கிறா. அப்பதான் தெரியுது இது வரைக்கும் நடந்தது எல்லாமே இவளோட கனவு தான். ரூமுக்கு வந்து அவங்க அப்பாவும் முழிச்சிட்டியா, கீழே வந்து சாப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த நாள் காட்டுறாங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வெளியில ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொம்பளை வளர்க்குற கிளி எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்க நம்ம தங்கச்சியுமே பேசாம அந்த ஒரு கிளியை கொன்னுடலாமா அப்படின்னு சொல்லி ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு இடத்துக்கு அவங்க அப்பங்காரன் வந்துடுறான். ஏன் இந்த ஒரு பணியில வெளியில உட்காந்துருக்கீங்க, உள்ள போய் உட்கார வேண்டியதுதானே. இந்த ஒரு அப்பங்காரனும் நான் தான் இந்த ஒரு உலகத்துல கெட்டப்பா, என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்ல நீங்க ஒண்ணும் கெட்டப்பா கிடையாது, எனக்கு தோணும் போது நான் உள்ளார போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட தங்கச்சியை அதே இடத்துல விட்டுட்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு குடவுன்ல இருந்து ரெண்டு பாக்ஸ் தூக்கிட்டு வரா. நம்ம அக்காக்காரி எடுத்து வந்து அந்த ஒரு பாக்ஸுக்குள்ள நிறைய போட்டோஸ் இருக்கு. அந்த போட்டோ எல்லாத்துலயுமே அவங்க அம்மாவோட போட்டோ இருக்கிறத பார்த்து ரொம்பவுமே சந்தோஷத்துல இருக்க அவ ஒரு ஒரு போட்டோவா எடுத்து பார்க்கும்போது ஒரு போட்டோல அவளோட சித்திக்காரியோட போட்டோ இருக்கிறத பார்த்துட்டு செம்ம காண்டா வரா. ஏன்னா ஒரு போட்டோல இல்ல நிறைய போட்டோல இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இவ போட்டோவை பாக்குறத அவ தங்கச்சி பாத்துறா. நம்ம அக்காக்காரியுமே அவ தங்கச்சி கிட்ட நம்ம அம்மா செயின் செப்பல் எல்லாம் கிஃப்டா கொடுத்தது எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருக்க நம்ம தங்கச்சிக்காரியுமே அவ அக்கா கிட்ட எல்லாத்தையுமே வந்து வாங்கிக்கிறா. அதாவது அவளோட போட்டோல இருந்து எல்லாமே வாங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தங்கச்சியோட கையை பார்த்துட்டு செம்ம கோவமாவுறா. ஏன்னா அவளோட கையில காயம் இருக்கிறத பார்த்துட்டு உண்மையை சொல்லி இது யார் பண்ணா, அவதானே பண்ணா, வாயை திறந்து ஏதாச்சும் பேசுன்னு சொல்லி கடுப்புல கத்திட்டு இருக்க விஷயம் தெரிஞ்சு கீழே சித்திக்காரி கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா.
எதுக்காக என் தங்கச்சி அடிச்ச அப்படின்னு கேட்க நம்ம சித்திக்காரியுமே நான் தான் உங்க அம்மா, எனக்கு மரியாதை கொடுக்கலன்னா கண்டிப்பா நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து டேபிள் இருக்கக்கூடிய கிளாஸ உடைச்சிடுறா. சண்டை நடக்கிறது தெரிஞ்சா அவங்க அப்பங்காரனுமே அவன் பொண்ணுகிட்ட பேசலாம் அப்படின்னு போகும்போது அவளோட பொண்ணுமே ஏன் எதா இருந்தாலும் என்கிட்டயே கேக்குறீங்க, உன் உடம்பு இப்ப நல்லா இல்லைன்னு அவங்க அப்பங்காரன் சொல்ல அவரோட பொண்ணுமே நீங்க ரொம்ப மாறிட்டீங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த சீன் முடிஞ்சு நைட்டு காமிக்கிறாங்க. நம்ம சித்திக்காரியோட தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் அன்னைக்கு நைட்டு டின்னருக்கு வந்திருக்காங்க. நம்ம சித்திக்காரிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அவ தம்பிக்கு சின்ன வயசுல நடந்த வேடிக்கையான விஷயத்தெல்லாம் காமெடின்னு நினைச்சு இவ மட்டும் தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இவ இப்படி இங்க விழுந்து விழுந்து சிரிக்க உட்கார்ந்த மூணு பேருமே கொஞ்சம் கூட வந்து சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்துல கடுப்பான நம்ம சித்திக்காரியுமே அவ தம்பி கிட்ட உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா, ஏன் சிரிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. அவன் தம்பிக்காரனுமே எனக்கு நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்ல, நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னதும் நம்ம சித்திக்காரியுமே ஏன் மறந்த, எதுக்கு மறந்த அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே அவங்க அப்பங்காரன் ரொம்பவுமே ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்கான். இங்க சித்திக்காரியோட தம்பி ஒய்ஃபுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. திடீர்னு கீழே படுத்து என்னென்னமோ பண்ணி எங்கேயோ பார்த்து ரொம்பவுமே கத்த ஆரம்பிச்சதுமே இதை பார்த்த சித்திக்காரியுமே அப்படியே இந்த ஒரு சீனை கட் பண்ணா உன்னை இந்த ஒரு இடத்துக்கு கூட்டு வந்தது என்னோட தப்பு தான், என்ன மன்னிச்சிடு அப்படின்னு சொன்னதும் இவனோட ஒய்ஃபுமே நான் அதுக்காக கத்துல, அந்த ஒரு வீட்டுல கிச்சனுக்கு அடியில ஒரு பயங்கரமான உருவத்தை பார்த்தேன், இனிமே இந்த ஒரு இடத்துக்கு என்ன கூட்டிட்டு வராத அப்படின்னு சொன்னதும் இங்க நம்ம அப்பங்காரனுமே டைம் ஆயிடுச்சு போய் ரூம்ல படு அப்படின்னு சொன்னதும் இங்க நம்ம சித்திக்காரியுமே கிச்சன்ல தனியா உட்காந்துட்டு இருக்கும் போது அங்க கிச்சன் கபோர்ட் தனியா திறக்கிறத பார்த்துட்டு அவ கத்துன அந்த ஒரு டேபிள் கடியில என்ன இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக கீழே குனியும் போது அவ உட்கார்ந்து இருந்த அந்த ஒரு சேர்ல பச்சை கலர் Dress போட்டு ஒரு பொண்ணு உட்கார்ந்திருக்கா. அதை கவனிக்காம பக்கத்துல ஒரு ரிப்பன் இருக்கிறத பார்த்துட்டு அதை எடுக்கலாம் அப்படின்னு போகும்போது சடனா ஒரு கை டேபிள் கடியில புடிச்சதும் இவளுமே பின்னாடி திரும்பி பாக்குறா. அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு பொண்ணு நிக்கிறதும் டக்குன்னு இந்த ஒரு சீன் கட் ஆகி அவங்க அப்பங்காரன் நம்ம சித்திக்காரிக்கு மாத்திரை கொடுக்கலாம் அப்படின்னு வரும்போது நம்ம சித்திக்காரியுமே இந்த ஒரு வீட்டுல ஏதோ வித்தியாசமா இருக்கு, அது நம்ம பொண்ணு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது, என்ன இங்க தனியா விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொன்னதுமே நம்ம அப்பங்காரனுமே நீங்க ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இடத்தை விட்டு கிளம்புறான். இவன் இப்படி சொன்னதை பார்த்துட்டு நம்ம சித்திக்காரியும் என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அதே சமயம் அப்பங்காரனும் அவனோட ரூமுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது யாரோ வராண்டாவில சாக்கு வச்சு ஏதோ மூடி இருக்கிறத பார்த்துட்டு என்ன இங்க சாக்கு போட்டு மூடி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்குள்ள இருந்த கிளியை யாரோ கொன்ன மாதிரி காமிச்சிருக்காங்க. யாரா இந்த ஒரு கிளியை கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அப்பங்காரன் யோசிச்சுக்கிட்டு இருக்க. இதே எல்லாத்தையுமே சித்திக்காரி அங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்க. அப்படியே இந்த ஒரு சீனை முடிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம சித்திக்காரிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ரொம்பவுமே கோவத்துல தங்கச்சியோட ரூமை திறக்க போனா ரூமோட கதவை பூடி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டதும் வெளி வழியா ரூமை திறக்கிற சாவியை தேடி கண்டுபிடிச்சு அந்த ரூமை திறந்து உள்ள அவ தங்கச்சி கிட்ட போகும்போது இடையில ஏதோ ஒண்ணு நம்ம சித்திக்காரி பாத்துறா. அதாவது அவங்க அம்மா ஞாபகமா தங்கச்சி ஒரு போட்டோ வச்சிருந்தால அந்த போட்டோ எல்லாத்துலயுமே இவளோட போட்டோ மட்டும் கிழிச்சு வச்சிருக்கிறத பார்த்துட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் என்னோட போட்டோவே கிழிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சு வச்ச போட்டோவை பார்த்தா ஸ்கெட்சால டோட்டலா அழிச்சிருக்கிறத பார்த்துட்டு இவளை இப்படியே விட்டு வச்சா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்திக்காரியும் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் போட்டோவை கிழிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவ தங்கச்சிக்காரி அடிச்சு அங்க இருக்கக்கூடிய பீரோலே வச்சு பூட்டிடுவா.
நீ மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் உன்னை நான் திறந்து விடுவேன், ஒழுங்கா என்னோட போட்டோவை கிழிச்சதுக்கு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் பீரோ திறந்து அவ தங்கச்சியை அடிச்சு போட்டு அவளை பீரோலே வச்சு சாத்திட்டு இந்த ரூமை விட்டு கிளம்புறத நம்ம அக்காக்காரி வெளியில வந்து பார்த்ததும் தங்கச்சிக்காரியோட ரூமை போய் பாக்குறா. ரூமே கலைஞ்சு கிழிஞ்சு கிடக்கிறத பார்த்துட்டு அவளுமே அவளோட தங்கச்சியை கூப்பிடுறத கீழே போயிட்டு இருந்த சித்திக்காரியும் கேக்குறா. அப்படியே ரூம் முழுக்க தேடிட்டு இருக்கும்போது பீரோக்குள்ள தான் தங்கச்சி இருக்கிறத பார்த்துட்டு உனக்கு ஒண்ணு இல்ல பயப்படாத, நான் தான் வந்துட்டேல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வெளியே அவங்க அப்பங்காரனை காமிக்கிறாங்க. அவங்க அப்பங்காரனுமே கூண்டுல இறந்து போன கிளிய வெளியில வந்து புதைச்சிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு மேல ஏதோ சத்தம் கேட்கறத பார்த்துட்டு இவனுமே போறான். அங்க நம்ம அக்காக்காரியுமே கவலைப்படாத, இதெல்லாம் நம்ம அப்பா கிட்ட சொல்லலாம், அதான் இங்க இவ்வளவு விஷயம் நடந்திருக்குல்ல, வா நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பங்காரனும் மேல வந்து இங்க என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னதும் நம்ம அக்காக்காரியுமே வந்து கத்துறா, நான் உன்கிட்ட எவ்வளவு தடவை சொல்றது, அவன் என் தங்கச்சி எவ்வளவு கொடுமை பண்றா, அவ உடம்புல எவ்வளவு காயம் இருக்குன்னு காச்சும் உனக்கு தெரியுமா, இப்ப கூட என்னோட தங்கச்சியை பீரோல வச்சு பூட்டிட்டு போயிட்டா, நான் மட்டும் தான் பேசுறேன், பயப்படாம நம்ம அப்பா கிட்ட பேசு அப்படின்னு சொன்னதும் திடீர்னு நம்ம அப்பங்காரன் கோவப்பட்டு இது எல்லாத்தையுமே நிறுத்து, உனக்கு புரியுதா புரியலையானே தெரியல, உன் கூட இருக்கிறது உண்மையே கிடையாது, உன் தங்கச்சி எப்பவே இறந்துட்டா, இப்ப அவ உயிரோட இல்ல அப்படின்னு சொன்னதும் இந்த ஒரு விஷயத்த நம்ம அக்கா கரியால சுத்தமா ஏத்துக்கவே முடியல. அப்ப தங்கச்சியை காட்டும் போது ஸ்கிரீனே ஆடுற மாதிரி காட்டுவாங்க. அப்பதான் நமக்கே தெரியும் ஸ்டார்டிங்ல இருந்து இந்த அப்பங்காரன் அவனோட பெரிய பொண்ணு கிட்ட மட்டும் தான் பேசுவானே தவிர்த்து அவனோட தங்கச்சி கிட்ட வந்து பேசவே மாட்டான். சோ இத்தனை நாளா இல்லாத ஒரு தங்கச்சி கூட தான் நம்ம அக்கா கறி பேசிக்கிட்டு இருந்திருக்கா. அடுத்த நாள் நம்ம அப்பங்காரன் யாருக்கோ போன் அடிச்சு இப்ப நீ வந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க வீட்டுல நம்ம சித்திக்காரி யாரையும் மூட்டையில அடிச்சு போட்டு ரத்த வெள்ளத்துல அந்த ஒரு மூட்டையை கட்டி போட்டு அங்க இருக்கக்கூடிய கட்டையை வச்சு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படியே இந்த ஒரு சீனை கட் பண்ணா நம்ம அக்கா கறி ஒரு பயங்கரமான கனவு கண்டு ஏந்திரிக்கிறா. எழுந்து பார்க்கும்போது ரூம்ல யாருமே இல்ல. ரூமோட கதவு கிட்ட வந்து பார்க்கும்போது கதவுக்கு அடியில ஒரு லெட்டர் இருக்கு. அந்த ஒரு லெட்டர் எடுத்து படிச்சு பார்க்கும்போது சுமி நான் வெளியில போறேன் அப்படின்னு எழுதி இருக்கிறத பார்த்து நம்ம தங்கச்சி எங்கேயோ மாட்டிக்கிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ரூமுக்கு போய் பாக்குறா. ரூமுக்கு போனா அவளோட கதவுக்கு வெளியில ஆணி அடிச்சிருக்காங்க. எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே வீடு முழுக்க தேடி பார்க்கும்போது வீடு முழுக்க ரத்தமா இருக்கிறத பார்த்துட்டு அந்த ரத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது சித்திக்காரி அடிச்சு வச்சிருந்த அந்த ஒரு மூட்டையை பாத்துறா. அந்த ஒரு மூட்டையை தொட்டு பார்க்கும்போது அவளோட தங்கச்சி தான் உள்ளார இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் இவளுமே அந்த ஒரு மூட்டையை அறுக்க பாக்குறா. பட் ஆனா அவளால முடியல. அதனால இதை கட் பண்றதுக்காக கத்திரிக்கோலோ இல்ல கத்தியோ எடுக்கிறதுக்காக சமையல் கட்டுல தேடிக்கிட்டு இருக்கும்போது அங்க யாரோ வெந்நீரை வந்து அடுப்புல சுட வச்சிட்டு இருக்காங்க. இவளுமே வெளியில வந்து பாக்குறா, மூட்டை அந்த ஒரு இடத்துல இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் இவளுமே மறுபடியும் ரத்தத்தை ஃபாலோ பண்ணி வரும்போது ஒரு கபோர்டுக்குள்ள அந்த ஒரு மூட்டை இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவ எடுத்து வந்து கத்திரிக்கோலால அங்க இருக்கக்கூடிய சாக்கு மூட்டையை கட் பண்றா. இவ இந்த ரூம்ல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சித்திக்காரியுமே உன்னை தாண்டி தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை நடக்குது. அந்த ஒரு சண்டையில நம்ம அக்காக்காரியும் சித்திக்காரியோட கையிலேயே கத்திரிக்கோலை வச்சு குத்திடுவா. இருந்தாலும் நம்ம சித்திக்காரி அவளை அடிச்சு போட்டு அவளை ஹாலுக்கு கொண்டு வந்து இழுத்து போட்டுடுவா. மயக்க நிலையில இருக்கிற நம்ம அக்காக்காரி கிட்ட உன்னோட கோவத்தால என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்ட, நான் முன்னாடி சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் நீங்க எல்லாம் என்கிட்ட வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொன்னது நடந்துச்சா நடக்கலையா? நீ ஏன் அதை மறக்க நினைச்சாலும் உன்னால அதை மறக்க முடியாது, அது பேய் போல உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதுமே இவளுமே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் நான் உனக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கல் எடுத்து அவ மேல போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்துருவாரு. அவங்க அப்பங்காரனுமே அவனோட பொண்ணு வீட்டுல கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு அதுவும் பக்கத்துல சிலையெல்லாம் உடைஞ்சு கிடக்கிறத பார்த்து ஒரு சோபால படுக்க வச்சு அவளோட கைய பார்க்கும்போது அப்பதான் அவ சித்தி கூட ஃபைட் பண்ணல, அவள அவளே வந்து பாத்தீங்கன்னா கையில கத்திரிக்கோலால குத்திக்கிட்டா.
அப்பங்காரனுமே இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே பாத்துக்கிட்டு இருக்கும்போது அங்க நடந்தது உண்மையான சண்டையே கிடையாது. ஏன்னா கபோர்ட்ல இருக்கிற சாக்கு மூட்டையில பொம்மை இருக்கிறத பார்த்துட்டு நேரா அவரோட பொண்ணு இருக்கிற இடத்துக்கு போகும்போது அங்க சித்திக்காரி உட்காந்துக்கிட்டு நம்ம பொண்ணுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க இவனுமே அவ பேசுறதை எதுவுமே கண்டுக்காம ரெண்டு மாத்திரையை முழுங்க சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்பவும் இந்த ஒரு இடத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இந்த ஒரு இடத்தை விட்டு கிளம்புறான். அப்படி அவன் கிளம்புன கொஞ்ச நேரத்திலே நம்ம சித்திக்காரியை காமிக்கிறாங்க. அவ இருக்கிற கதவை திறந்து யாரோ கோட் சூட்டு போட்டு உள்ளார வரத பாக்குறா. உள்ள வந்ததுமே வந்தவங்கள வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்கா. யாரா இந்த ஒரு இடத்துக்கு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வேற யாரும் இல்ல, அதுவும் நம்ம சித்தி தான். அப்போ இவ்வளவு நேரம் அந்த ஒரு சோபால உட்காந்து அழுதுகிட்டு இருந்தது அதுவுமே வேற யாரும் இல்ல, நம்மளோட அக்கா காரி தான். என்னோட குழப்புரிய அப்படின்னு கேட்டா குழப்பமே வேணாம். அப்பதான் ஒரு ட்விஸ்ட உடைக்கிறாங்க. இவ்வளவு நாள் இந்த ஒரு வீட்டுல இருந்தது சித்தியே கிடையாது. சொல்ல போனா இந்த ஒரு வீட்டுல இருந்தது நாலு பேர் கிடையாது, ரெண்டே பேரு தான். இத்தனை நாளா இந்த ஒரு வீட்டுல நடந்த ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறாங்க. பொம்மைய மூட்டைக்குள்ள கட்டி அடிச்சது நம்ம சித்திக்காரியே கிடையாது, அந்த ஒரு பொம்மைய மூட்டைக்குள்ள அடிச்சது நம்ம அக்கா காரி தான். அதே மாதிரி உன்னோட தங்கச்சி இறந்துட்டா அப்படின்னு சொன்னதும் அவளோட பக்கத்துல தங்கச்சி அப்படிங்கிற ஒருத்தவளே கிடையாது. சித்தியோட தம்பியும் தம்பி ஒய்ஃபும் வரும்போது அந்த ஒரு இடத்துல யாருமே சிரிக்காம இருந்ததுக்கு காரணம் அந்த ஒரு இடத்துல சித்தி கிடையாது, இவ தான் இருந்திருக்கா. அதே போல கூண்டுக்குள்ள இருந்த கிளியை கொன்னதும் இவ தான். அடிக்கடி அவங்க அப்பங்காரன் ரெண்டு மாத்திரை கொடுப்பான்ல, அந்த ஒரு மாத்திரையை முழுங்கினதே இவ தான். அதே போல அவங்க அப்பா ரூம்ல மேக்கப் போட்டதுமே இவ தான். டோட்டலா இவ வீட்டுக்கு வந்ததே தனியா தான் வந்திருப்பா. உயிரோட இல்லாத தங்கச்சி, வீட்டுல இல்லாத சித்தி, இது ரெண்டுத்தையும் மறக்க முடியாத அளவுக்கு கற்பனை பண்ணி அவளை பழைய நிலைக்கு கொண்டு வரதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி படாத பாடுபட்டு இருக்காங்க. இது எல்லாமே இந்த ஒரு பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வருது. அதனாலதான் மறுபடியும் இந்த ஒரு பொண்ணு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. அதோட இப்பதான் நம்ம சித்திகாரியுமே ஹாஸ்பிட்டலுக்கு அவ கூட வந்திருக்கா. அவளை உள்ளார கூட்டிட்டு போயிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்த டாக்டருமே பரவாயில்ல நார்மல் கண்டிஷன் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதும் நம்ம சித்திகாரியுமே அந்த ஒரு பொண்ணு கிட்ட சுமி எல்லாமே முடிஞ்சிடுச்சு, பரவாயில்ல, நீ இங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நார்மலா தான் இருப்ப, நாங்க உன் கூட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவளுமே சித்திகாரியோட கையை பிடிச்சிட்டு விடவே மாட்டேன்ட்டா. அப்பதான் அவளுக்கு பழைய விஷயங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே ஊஞ்சல் விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவால நடக்க முடியாது அப்படிங்கறனால அவங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிருக்காரு. ஆனா அவங்க சித்திகாரியை இவங்க ரெண்டு பேருக்குமே சுத்தமாவே பிடிக்கல. அதுலயும் குறிப்பா அவளோட தங்கச்சிக்கெல்லாம் சுத்தமாவே வந்து பிடிக்கல. அப்படியே இந்த ஒரு சீனை கட் பண்ணா கரண்ட் டைம்ல அவளோட சித்திகாரியை காமிக்கிறாங்க. அதே வீட்டுல அங்க இருக்கக்கூடிய டேபிள்ல ஏதோ ஒண்ணு யோசிச்சு உட்காந்துகிட்டு இருக்கா. இப்ப மறுபடியும் பிளாஷ்பேக் குள்ள போயிடலாம். அக்கா காரிக்கு அவளோட சித்திய சுத்தமா பிடிக்கல அப்படிங்கறனால அவ சமைச்ச சாப்பாடை சாப்பிடாம அந்த ஒரு இடத்தை விட்டு கிளம்புறா. அவ இப்படி ரோஷத்துல போனதை பார்த்துட்டு நீ இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட இருந்த சாப்பாடை தங்கச்சிக்காரி கொட்டிட்டு அழுதுகிட்டே அவளோட ரூமுக்கு போறா. அப்படி அவ அழுகுறத அவங்க அம்மா பார்த்து அவங்க அம்மாவால என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அவங்களுமே வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி அவங்க அழுதுகிட்டு இருக்கும்போது கரண்ட் டைம் காமிக்கிறாங்க. நம்ம சித்திக்காரி வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்து அழுதுகிட்டு இருக்கும்போது வீட்டுல ரூம்ல ஏதோ சத்தத்தை கேக்குறத பார்த்துட்டு இவ ரூமுக்கு நடந்து போக அவ கால் வைக்கிற இடம் எல்லாம் ரத்தமா பொங்குது. அவ போன ரூமுமே குளிர ஆரம்பிக்குது. அங்க இருக்கக்கூடிய போர்வைக்கு பின்னாடி தான் இந்த சத்தம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது சடனா அங்க இருக்கக்கூடிய கதவு மூடி ரூமே இருட்டாகுது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய பீரோவோட கதவு மட்டும் திறக்கிறத பார்த்துட்டு இவளுமே அந்த ஒரு பீரோல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அங்க போர்வைக்கு அடியில ஏதோ ஒரு ரிப்பன் இருக்கிறத பார்த்ததும் இவளுமே அங்க இருக்கக்கூடிய ரிப்பனை இழுத்து பாக்குறா. அப்படி இழுத்து பார்க்கும்போது அந்த ஒரு இடத்துல சடனா ஒரு உருவம் வரும். இந்த ஒரு உருவம் வேற யாரும் இல்ல, நம்ம தங்கச்சிக்காரி தான். இத்தனை நாளா சித்திக்காரி எப்ப வருவா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண அதே வீட்டுல இவளும் இறந்துடுவா. இப்ப நம்ம அக்காக்காரி மறுபடியும் அவளோட பிளாஷ்பேக்கு போறா. வீட்டுல அழுதுகிட்டு இருந்த அவளோட தங்கச்சி கண்ணு முழிச்சு எழுந்து பார்க்கும்போது ரூம்ல அவங்க அம்மா இல்லாததை நோட் பண்றா. எங்கடா போயிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு ஒரு பக்கம் இவ உட்காந்துகிட்டு இருக்க அங்க இருக்கக்கூடிய பீரோ உள்ள இருந்து ஏதோ சத்தம் கேட்கறத பார்த்துட்டு இவளுமே அந்த ஒரு பீரோவை திறந்து பாக்குறா. அப்படி திறந்து பார்க்கும்போது அந்த ஒரு பீரோக்குள்ள அவங்க அம்மா தூக்கு கயிறோட மருந்து சாப்பிட்டுட்டு இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு இவளுமே அவங்க அம்மாவோட பீரோவை இழுக்கிறா. ஆனா அவங்க அம்மாவை வெளியில இழுக்கும் போது கூடவே அந்த ஒரு பீரோவும் இவன் மேல விழுந்துடுது. மாடியில இருந்து சத்தம் வரத எல்லாருமே நோட் பண்றாங்க. நம்ம சித்திக்காரி கூட பிறந்த அக்கா ஏன் அவங்க அப்பாவே வந்து பாத்தீங்கன்னா மாடியில சத்தம் கேட்கறத நோட் பண்ணாங்க. ஆனா அதுல சித்திக்காரி மட்டும் மாடியில போய் பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய பீரோ நம்ம தங்கச்சிக்காரி மேல விழுந்ததை பார்த்து அதுவும் அவன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அந்த ஒரு நேரத்துல இவளுமே எதுவுமே கண்டுக்காம இந்த ஒரு இடத்தை விட்டு கிளம்புறா. கொஞ்ச நேரத்துல இவளுக்கு என்னாச்சுன்னே தெரியல. கோவத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு வரும்போது நம்ம தங்கச்சிக்காரியுமே ரூமை விட்டு வெளியில வந்து நம்ம சித்திக்காரியுமே உனக்கு சத்தம் கேட்டுச்சான்னு கேட்க இந்த ஒரு பொண்ணும் உன்ன முதல்ல யாரு மாடிக்கு வர சொன்னா எங்க அம்மா மாதிரி நடிக்கிறத முதல்ல நிப்பாட்டு, என் வாழ்க்கையில தயவு செஞ்சு நீ எல்லாம் குறுக்க வந்துடாத அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. ஹெல்ப் பண்ண வந்த நம்ம சித்திக்காரியுமே ஒரு பக்கம் கடுப்பாயி என்ன பகச்சிக்காத, பின்னாடி நீ கவலைப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு காப்பாத்த போனா நம்ம சித்திக்காரியுமே செத்தா சாகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவா. மேல ஒரு பக்கம் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க தங்கச்சி ரூம்ல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம கண்டுக்காம போற அக்கா இவளோட சித்தியை தாண்டி வீட்டுல யாருமே கவனிக்காத அவளோட தங்கச்சி மாடியிலே மாட்டிக்கிட்டு துடி துடிச்சு சாவுறா. அதனாலதான் அவ சித்திக்காரிய பழி வாங்கினா. அவ இனி நம்பி இருந்தா அவங்க அம்மாவும் தங்கச்சியும் இறந்தனாலதான், அவ தனிமையில இருந்தனாலதான் அவளோட மென்டல் எஃபெக்ட் அதிகமாகி இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்க வேண்டிய நிலைமை வருது. நல்ல ஒரு ஸ்டோரியும் சைக்காலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூடவே ஒரு நல்ல ஒரு பேய் கான்செப்ட். நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத மறக்காம ஒரே கமெண்ட் பண்ணிட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் எந்த ஒரு படத்தை பத்தி பேசலாம் அப்படிங்கறதையும் மறக்காம ஒரே கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் படத்தோட உங்களை கண்டிப்பா மீட் பண்றேன். Tata, bye bye.